ஐ பி எல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சீசனின் சாம்பியன் பட்டத்தை ஆர் சிபி அணி கைப்பற்றி சாதனை படைத்திருக்கிறது இதன் மூலம் பதினெட்டு ஆண்டுகளில் ஆர் சிபி அணி முதல் முறையாக ஐ பி எல் கோப்பையை வென்று ரசிகர்களின் ஆசையை நிறைவேற்றியிருக்கிறது அகமதாபாத்தில் நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணியும் ஆர் சிபி அணியும் பல பரீட்சை நடத்தியது இதில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது களமிறங்கிய ஆர் சிபி அணியில் பில்சால்ட் அதிரடியாக விளையாடி இரண்டு பவுண்டரி ஒரு சிக்ஸர் என ஒன்பது பந்துகளில் பதினாறு ரன்கள் சேர்த்தார் மாயக் அகர்வால் பதினெட்டு பந்துகளில் இருபத்தி நான்கு ரன்களிலும் கேப்டன் பட்டிதார் இரண்டு சிக்ஸர் ஒரு பவுண்டரி என பதினாறு பந்துகளில் இருபத்தாறு ரன்கள் எடுத்தனர் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட லிவிங்ஸ்டோன் பதினைந்து பந்துகளில் இருபத்தைந்து ரன்கள் எடுக்க கோலி முப்பத்தைந்து பந்துகளில் நாற்பத்தி மூன்று ரன்கள் சேர்த்தார் இதில் மூன்று பவுண்டரி அடங்கும் இந்த சூழலில் ஜிதேஷ் சர்மா இரண்டு பவுண்டரி இரண்டு சிக்ஸர் என பத்து பந்துகளில் இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்தார் ருமேரியோ செபர்ட் ஒன்பது பந்துகளில் பதினேழு ரன்கள் எடுக்க ஆர் சிபி அணி இருபது ஓவர் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூறு ரன்கள் எடுத்தது ஒன்று ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பஞ்சாப் கிங்ஸ் அணி களம் இறங்கியது தொடக்க வீரராக விளையாடிய பிரியாஸ் ஆர்யா இருபத்தி நான்கு ரன்களில் ஆட்டம் இழந்தார் மறுபுறம் சிம்ரன் சிங் இருபத்தி இரண்டு பந்துகளில் இருபத்தாறு ரன்கள் எடுத்த நிலையில் ஆட்டம் இழந்தார் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்ரீயாஸ் ஒரு ரன்னில் ஆட்டமிழக்க பஞ்சாப் அணிக்கு அது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது இதேபோன்று ஜோஸ் இங்கிலீஷில் நான்கு சிக்சர்களை பறக்கவிட்டு பஞ்சாப் அணியே கரை சேர்ப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவரும் இருபத்தி மூன்று பந்துகளில் முப்பத்தொன்பது ரன்கள் எடுத்த நிலையில் பெவிரியன் திரும்பினார் இறுதியில் முதல் பந்தில் சிக்சர் அடித்த ஸ்டோனிஸ் இரண்டாவது பந்தில் கேட் ஆனார் வதேரா பதினெட்டு ரன்களிலும் அஸ்மத்துல்லா ஒன்று ரன்னிலும் ஆட்டமிழக்க பஞ்சாப் அணி இருபது ஓவர் முடிவில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்று எண்பத்தி நான்கு ரன்கள் எடுத்து ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியைத் தழுவியது இதன் மூலம் ஆர் சிபி அணி முதல் முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்றது